மக்கள் அதிகாரத்தின் மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் பிரகாஷ் பேசுகிறேங்க. இன்னைக்கு மேய்ச்சல் நில கூட்டமைப்பு சார்பாக மதுரை ஆட்சியர் அலுவலகத்தில் இன்னைக்கு ஒரு மனு கொடுத்தாங்க. அந்த மனுவுடைய முழு விவரத்தையும் அந்த மனுவை வந்து நான் படித்து பார்த்தேன். அதில் வந்து ஆடு வளர்க்குறதுக்கு இரநூத்தம்பது ரூபா, மாடு வளர்க்குறதுக்கு ஐநூறுரூவா, பூனை வளர்க்குறதுக்கு எழுநூத்தம்பது ரூபா, குதிரை வளர்க்குறதுக்கு வந்து எழுநூத்தம்பது ரூபா, நாய் வளர்க்குறதுக்கு ஐநூறுரூவா இப்படி வரி விதிச்சிருக்காங்க. இந்த வரி விதிப்பு என்பது ஒட்டுமொத்தமாக அன்றாடம் சாதாரண மக்கள் வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு நெருக்கடியை மதுரை மாநகராட்சி வந்து கொடுத்துருக்கு. அது எப்படி வந்து கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் மதுரை மாவட்டத்தை வந்து முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இந்த மதுரை மாவட்டம் ஒரு தொழில் நகரம் கிடையாது. முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்புவது, ஆடு மாடை வளர்ப்பது தான் உங்களுடைய முக்கியமான தொழில். அந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் மதுரையை வந்து மதுரை மாநகராட்சி விரிவாக்கம் செஞ்சாங்க. ஒரு பக்கத்து ஒத்தக்கடையை வந்து மாநகராட்சி ஆகணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி கருப்பாயூரணி, கல்லுமேடு, இங்கிட்ட வந்து ஆலாத்தூர், இந்த மாதிரி பல பகுதிகளை வந்து மாநகராட்சியாக வந்து இன்னைக்கு விரிவாக்கம் பண்ணுறதுக்கான அறிவிப்பு விட்டுருக்காங்க வந்து மதுரை மாநகராட்சி நிர்வாகம் வந்து. இந்த நிர் இந்த மாநகராட்சியாக நிர்வகிக்கப்பட்ட பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது முழுக்க முழுக்க விவசாய பகுதிகள், ஆடு மாடு இருக்கக்கூடிய பகுதிகள் தான். இப்படி அன்றாடம் தன்னுடைய வாழ்க்கைக்காண்டி வந்து வாழ்க்கையை ஓட்டுறதுக்காண்டி ஆடு மாடு வளர்த்து தான் தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டுறாங்க. ஆடு மாடு வளர்த்து அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோங்க வருமானம் வரும்? மிஞ்சி போனால் ஒரு மூணாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் வரும் வந்து. அந்த மூணாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாயில தான் வந்து அவங்க மாட்டுக்கு வந்து தீவனம் வாங்கணும், அவங்களுக்கு சொந்த செலவை பார்க்கணும், அவங்களுக்கு பரா பராமரிக்கணும், அவங்களுக்கு மருந்து வாங்கணும். இப்படிப்பட்ட பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கணக்கில் எடுக்காம மதுரை மாநகராட்சி நிர்வாகம் வந்து இப்படிப்பட்ட ஒரு அரசாணையை வந்து பிறப்பிச்சிருக்கிறத வந்து உடனே வந்து ரத்து செய்யணும் அப்படின்ற அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து மேய்ச்சல் நல கூட்டமைப்பு சார்பாக இன்னைக்கு வந்து மதுரை மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனுவில் வந்து இந்த இந்த குறிப்பாக இந்த திட்டத்தை வந்து ரத்து செய்யணும், இந்த அறிவிப்பை ரத்து செய்யணும் அப்படின்ற அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. இப்படி ஆடு மாடு வளர்க்குறவங்களுக்கு, பூனை வளர்க்குறவங்களுக்கு இப்படி வரி விதிக்கக்கூடிய மாநகராட்சி மதுரை மாநகராட்சி நிர்வாகம் இங்கே மீனாட்சி அம்மங்களை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா மார்வாடி சேட்டுகள் கடை வச்சுருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் எந்த அளவில் வரி விதிச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் வரி விதிச்சு நியாயமாக வசூல் பண்ணுறீங்களா? அது இது ஒரு ஒரு விஷயம். ரெண்டாவது என்னன்னா, மதுரை மாநகராட்சி கூட்டம் வந்து சமீபத்தில் வந்து நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் வந்து மிகப்பெரிய நிறுவனங்களுக்கு மதுரை மாநகராட்சி நிர்வாகம் வந்து நிதி வரி வசூல் பண்ண மாட்டேன்றாங்கன்னு சொல்லி மாமன்ற உறுப்பினர்களே வந்து சில பேர் வந்து கண்டன தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அப்படி சாதாரண ஒரு விவசாயிக்கு ஒரு ஆடு மாடை வளர்க்குறவங்களுக்கு ஒரு நியாயம், ஆனால் இங்கே உள்ள பணக்காரர்களுக்கு ஒரு நியாயம்னா இது மாநகராட்சியா, இது இது யாருக்கான அரசுன்ற முதல்ல வந்து இந்த மக்கள் வந்து கேள்வி கேட்கணும். நம்ம எல்லா ஜனநாயக சக்திகளும் வந்து இதுக்கு வந்து கேள்வி கேட்க வேண்டிய சூழல்லாம் நம்ம வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து இந்த குறிப்பாக வந்து இந்த ஆடு மாடு வளர்க்குறதுக்கு வந்து வரி விதிச்ச இந்த ஆணையை வந்து உடனே மாநகராட்சி நிர்வாகம் வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி மக்கள் அதிகாரத்தின் சார்பாக நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். இந்த இந்த ஆணையை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம்.